இரண்டாயிருந்து இருபத்தாறாம் ஆண்டு புதுச்சேரி நடக்க இருக்கும் புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் முன்னெடுக்க உள்ள சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வு திட்டம் எஸ் ஐ ஆர் செயற்கையான முறையில் இந்தி உள்ளிட்ட அயல் மாநில வாக்காளர்களை புதுச்சேரியின் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து புதுச்சேரியின் அரசியலில் செயற்கையான குறுக்கீடாக அமைத்து குழப்பம் விளைவிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் புதுச்சேரி ராஜா தியேட்டர் சிக்னல் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி மாநில செயலாளர் வேல்சாமி தலைமை தாங்கினார். மேலும் சமூக அமைப்பினர் பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து கண்டன முழக்கமிட்டனர்.
தெலுங்கர்களை வெளியேற்று. புதுச்சேரி அரசு மாநிலங்களில் உள்ளது போல் உள்நாட்டு அனுமதி முறையை, இன்னர் லைன் பர்மிட் முறையை புதுச்சேரிக்கும் கொண்டு வா. தமிழ் இனத்தின் அடையாளத்தை அழிக்க துடிக்கிறது, அழிக்க துடிக்கிறது. ஆரியத்துவ அரம்பர் கூட்டம், பிஜேபி ஆர் எஸ் எஸ் கூட்டம் அழிக்க துடிக்கிறது, அழிக்க துடிக்கிறது. தமிழர்களின் தாயகத்தை இந்திக்காரர் மாநிலமாக்க மோகன் பகவத் மோடி கூட்டம்.